ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியோட T20 அணியை பார்த்தாலே பயமாக இருக்குப்பா. அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்து போயிட்டு இந்தியா கிட்ட மாட்டின்னு இருக்காங்க தான் சொல்லணும். கண்டிப்பாக இந்த தொடரை T20 தொடரை இந்தியா தான் வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பங்காளியான பாகிஸ்தான் முன்னாள் கேப்டன் பாபர் அசாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியா தான் தொடர வெல்லும்னு சொல்லிட்டு சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இது வரைக்கும் இங்கிலாந்து எதிராக பார்த்தீங்கன்னா இந்திய அணி 2 T20 போட்டி விளையாடி இருக்காங்க. ரெண்டுமே இந்தியா தான் ஜெயிச்சிச்சு. இந்த சீரீஸை 2-0 சொல்லிட்டு முன்னிலையில் இருக்காங்க. அது குறித்து ரெண்டாவது T20 வெற்றிக்கு அப்புறம் பாபர் அசாம் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ஒரு ஆபத்தான அணி, அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அவங்க இருக்கிற ஃபார்முக்கு எந்த டீம் அவங்க நாட்டுக்கு போனாலும் இந்த கதி தான். இங்கிலாந்து ஒன்றும் ஸ்பெஷல் கிடையாது. இங்கிலாந்து ஒரு நல்ல டீமாக தான் விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்திய அணி அதோட வலுவாக இருக்குது. அவங்களோட போலிங் யூனிட் தான் ரொம்ப அவங்களுக்கு வெற்றிக்கு முக்கிய காரணம் நான் சொல்லுவேன், அந்த ஸ்பின்னர்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியில் அபிஷேக் சர்மா, திலக் வர்மா போன்ற யங்ஸ்டார் நல்ல நல்லா வளர்ந்துட்டு வராங்க. இந்தியாவுக்கு மட்டும் எங்கேருந்து தான் பிளேயர் வராங்கன்னு தெரியல, நிறைய பேர் வராங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக இந்த T20 தொடரை இந்திய அணி வெல்றதுக்கு 99% வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த 3 போட்டியுமே இங்கிலாந்து வெல்லுமான்னு கேட்டால் அது கொஞ்சம் சந்தேகம் தான். அதனால் இந்தியாவுக்கு தான் நான் சான்ஸ் சொல்லுவேன் இந்த தொடரை வெல்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாபர் அசாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அவர் சொன்னார் பாருங்கள், எங்கேருந்தான் இந்தியாவுக்கு மட்டும் புதுசு புதுசாக பிளேயர் வராங்கன்னு தெரிலன்னார் பாருங்கள். அது 100க்கு 100 உண்மைங்க. அதுக்கு காரணம் IPL. அது மட்டும் இல்லாமல் அவர் சொல்கிறது கரெக்டாக தான். ஏன்னா அபிஷேக் சர்மா அவர்லாம் இப்போ வளர்ந்துருங்க. அபிஷேக் சர்மா இருக்கட்டும், திலக் வர்மா, இவங்களாம் இன்னும் மெயின் பிளேயராக ஆடாமல் இருக்காங்க. யார் யார்? பும்ரா இல்லை, அப்புறம் ஜெய்ஸ்வால் இல்லை, கில் இல்லை, ஸ்ரேயஸ் ஐயர், KL ராகுல், இவங்களாம் நல்ல T20 பிளேயருங்க. யாருமே இல்லாமல் இந்திய அணியோட வலு ரொம்ப ரொம்ப எப்படி சொல்ல, இந்திய அணியோட வலுவான அணியாக வளர்றாங்க. ஒரு எப்படி ஸ்ட்ரென்த்தே பயங்கரமாக இருக்குது இந்திய அணி. இது ஃபியூச்சர்ஸ்லாம் பெஞ்ச் ஸ்ட்ரென்த்லாம் பயங்கரமாக இருக்குது. ஏன்னா சூரியகுமார், திலக் வர்மா இவங்களோட காம்பினேஷன்லாம் அற்புதமாக இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணி ஒரு வலுவான அணி, ஒரு ஆபத்தான அணியாக உருவாயிட்டு வந்துட்டு இருக்காங்க, உருவாயிட்டாங்கன்னே சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக பும்ராலாம் ஒன்றும் அணியில் வந்தாங்கன்னா நினச்சி பாருங்கள் T20 அணி இந்தியா அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம கண்டிப்பாக இந்த இதுமேலே இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்குது, பார்க்க நல்லா இருக்குங்க. ஆனால் இங்கிலாந்து நம்ம நாட்டுக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியல. இதே வேறு எதனா நாட்டுக்கு போயிருந்தால் இங்கிலாந்து பார்த்துட்டு இருப்பாங்க, பாகிஸ்தானுக்கே போயிருந்தாலும் பாகிஸ்தானை பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம நாட்டில் இள வீரர்களோட இது அவங்களுக்கு தாங்க முடியல. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்திய இங்கிலாந்து அணி வீரர்களை பார்த்தா. ஏன்னா ஜோஸ் பட்லர் ஒரு மேன் ஆர்மியாக அவர் மட்டும் பேட்டிங்கில் ஆடிட்டு வந்துட்டுருக்காரு. ஜோஃப்ரா ஆர்ச்சர் நல்லா தான் போகிறாரு. ஆனால் திலக் வர்மா ஒரு வாரம் பிரித்து பிரித்து எடுத்தார். போன வாட்டி தான் மோசமான ஸ்பெல்லான T20 வரலாற்றுலேயே ஸ்பெல்லு போட்டார். 4 ஓவர் போட்டு 60 ரன் விட்டு கொடுத்தாரு நம்ம ஜோஃப்ரா ஆர்ச்சர். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு இந்திய அணியோட பேட்டிங் இருந்தது, அதுதான் காரணம். பரவாயில்ல விடுங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி இந்த வாட்டி இந்த இவங்களை வெற்றி பெறுமா? T20 சீரீஸை இங்கிலாந்து எதிராக வெற்றி பெறுமா பெறாதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.